காசாவில் பெண்ணொருவர் தன்னுடைய ஐந்து குழந்தைகளுக்காக குப்பையில் உணவை தேடி எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அவர் ஒருவர் மட்டுமல்ல, காசாவில் பெரும்பாலான மக்கள் பட்டினியில் உணவை தேடி அலைகின்றனர். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் தொடங்கிய போர் தற்போது தீவிரமாக இருந்து வருகின்றது. இஸ்ரேல் காசா மீது தொடர்ந்து வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேல் தாக்குதலில் காசா கடுமையாக சேதமடைந்து மக்கள் பசி பட்டினியால் தவிக்கின்றனர். காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உணவு கிடைக்கவில்லை எனில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இறக்க நேரிடும் என்று ஐக்கிய நாடுகள் அவை கடந்த சில நாள்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் காசாவில் பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு குப்பையில் உணவை தேடி கண்டெடுக்கும் புகைப்படம் வெளியாகி மனதை கனக்கச் செய்துள்ளது. இஸ்லாம் அபு தெய்மா என்ற பெண் காசா நகரில் இடிந்து விழுந்த ஒரு கட்டடத்தின் அருகில் உள்ள குப்பை குவியலில் தேட ஒரு அட்டைப்பட்டியலில் சிறிதளவு அரிசி மற்றும் சோறு, சில ரொட்டி துண்டுகள் கிடைத்துள்ளது. அதில் உலர்ந்த ரொட்டி துண்டுகளை எடுத்து தனது பையில் வைத்து அவர் அதை எடுத்துச் சென்று தன்னுடைய ஐந்து பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நான் படித்தவள், ஆனாலும் குப்பையிலிருந்து உணவை எடுத்து சாப்பிடுகிறேன் என்று நினைக்கும் போது வருத்தமாக இருப்பதாக ஆங்கிலத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற அபு தொய்மா கூறுகிறார். நாங்கள் பசியால் ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சாப்பிடவில்லை என்றால் இறந்து விடுவோம் என்ற நிலைதான் இப்போது இருக்கின்றது. எனக்கு வேறு வழி தெரியவில்லை. இதுதான் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை என்று கூறும் அபு தொய்மா தான் ஒன்பது வயது மகளுடன் நகரின் பல்வேறு இடங்களில் குப்பையில் உணவை தேடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அவர் மட்டுமின்றி பலரும் தேடுகின்றார்கள். சிலர் அவமானம் என்று எண்ணி இருட்டிய பின்னர் குப்பைகளில் உணவை தேடி எடுக்கின்றனர். பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனத்தில் செயலாளராக அபு தெய்மா சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். பார்வையற்றோருக்கான பணியாளராகவும் இருந்துள்ளார். அவரது கணவர் ஐநா நிறுவனத்தில் பாதுகாப்பு காவலராக பணிபுரிந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று போரில் காயமுற்றதால் அவரால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. போருக்கு முன்பே தங்கள் குடும்பம் வறுமையால் மிகவும் கஷ்டப்பட்டதாக கூறுகின்றார். அபு தைமா தனது குடும்பத்தினருடன் சாதி அகதிகள் முகாமில் ஒரு வீட்டில் இருந்த நிலையில் போர் ஆரம்பித்த போது ரஹ்பா பகுதிக்கு சென்று ஐந்து மாதங்கள் இருந்துள்ளார். அதன் பின்னர் டெய்ர் அல் பலா பகுதியில் இருந்து பின்னர் போர் நிறுத்தத்தின் போது மீண்டும் சாதி பகுதிக்கு வந்தபோது வாடகை கொடுக்காததால் வீட்டின் உரிமையாளர் வீடு கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் அருகிலுள்ள பள்ளியில் அடைக்கலம் புகுந்துள்ளார். பள்ளியில் முதலில் அடைக்கலம் மறுத்த நிலையில் தன் குழந்தைகளுடன் தீ வைத்துக் கொள்வதாக மிரட்டியதை அடுத்து அவருக்கு இடம் கொடுத்துள்ளனர். காசா நகரில் உள்ள பல பள்ளிகள் முகாம்களாக மாறியுள்ளன.
காசாவில் உணவுகளின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளதால் அவற்றை பணம் கொடுத்து வாங்க முடியவில்லை. தொண்டு நிறுவனங்கள் பல மக்களுக்கு இலவசமாக உணவளிக்கின்றன. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நாங்கள் செல்லும்போது உணவு தீர்ந்துவிடும். அதனால் குப்பைகளில் உணவை தேட தள்ளப்படுகின்றோம். குப்பைகளில் கிடைக்கும் உணவை சாப்பிடுவதால் நோய் பரவும் என்பதை பற்றி கவலை இல்லை. ஏனெனில் பட்டினி மிகப்பெரிய நோய் என்று கூறுகிறார். கடந்த மார்ச் இரண்டாம் தேதி காசாவுக்கு செல்லும் உணவு, மருந்துகள் உள்ளிட்ட அனைத்து நிவாரண உதவிகளையும் இஸ்ரேல் நிறுத்தியது. ஹமாஸ் வசம் இருக்கும் இஸ்ரேல் நாட்டினரை விடுவிக்கும் பொருட்டு இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் உட்பட்ட சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் பசியால் வாடுகின்றனர். உணவு கிடைக்காமல் தினமும் செத்துக் கொண்டிருக்கின்றனர். கடந்த வாரம் நூற்றுக்கணக்கான ட்ரக்குகளில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டாலும் அவை இஸ்ரேல் இராணுவத்தினரால் சூறையாடப்படுவதாக ஐநா உதவி குழுக்கள் தெரிவிக்கின்றன. போரில் செத்து மடிவது மட்டுமின்றி காசா மக்கள் உணவு இல்லாமல் செத்துக் கொண்டிருப்பது உலக மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.